வீட்டில் இருந்துகிட்டே பார்ட் டைமாக ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லாமலே பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு உங்களுக்கு ஒரு அருமையான ஆப்பர்ச்சுனிட்டி தான் இது. ஏன்னா இந்த வேலையை பார்க்குறதுக்கு உங்களுக்கு பதினெட்டு வயசுக்கு மேலே இருந்தாலே போதும். அதுவும் உங்ககிட்ட ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்தாலே ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் மட்டும் ஒர்க் பண்ணி உங்களால் வருமானம் சம்பாதிக்க முடியும். இதுக்கு எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனம் அரசாங்கத்தோட அனுமதி பெற்ற நிறுவனம். அதனால வீட்டில் இருந்துகிட்டே பார்ட் டைமாக ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், இல்லத்தரசிகள்னு எல்லாருமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணி தெரிஞ்சுக்கோ.
எல்லாருக்கும் ஹாய். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Sk Tamil voice over. சரி வாங்க இப்போ இந்த ட்ராமாவோட நெக்ஸ்ட் எபிசோட் பார்க்கலாம். லாஸ்ட் எபிசோட் நம்ம எதில் முடிச்சிருப்போம் அப்படின்னா, நம்ம ஹீரோயின் வந்து அவங்க தங்கச்சி வீட்டில் போய் தங்கியிருப்பாங்க. அந்த டைமில் அவள் திருட்டுத்தனமாக நம்ம ஹீரோயினோட ஃபோன் எடுத்து ஹீரோவுக்கு மெசேஜ் பண்ணி அந்த இடத்துக்கு வர சொல்லிடுவா. பட் இதை நம்ம ஹீரோயின் முழிச்சிருந்து கவனிச்சுட்டு தான் இருப்பாங்க. ஆனால் நம்ம ஹீரோவுக்கு இந்த விஷயம் தெரியாது இல்லையா? அதனால அவர் அப்படியே போதையிலே வந்து அந்த வீட்டில் உட்காந்துருக்காரு. அப்போ இவளுமே கிட்ட போறா. நம்ம ஹீரோ அப்போ நம்ம ஹீரோயின் தான் வந்துட்டான்னு நினச்சி போய் அப்படியே ஹக் பண்ணிக்கிறாரு. இவளும் யூச்சன் நீ வந்துட்டியா அப்படின்னு கேட்குறா. நம்ம ஹீரோ உடனே, ஏ இங்கே பாரு மியான், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு, இனிமேல் நான் எந்த தப்பும் செய்ய மாட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி அழறாரு. இவளும் ஆ சரி அப்படின்னா நம்ம மறுபடியும் ஒன்று சேர்ந்துடலாமா அப்படின்னு கேட்கும் போது டக்குன்னு இவன் தள்ளி விட்டுட்டு, ஏய் நீ நீ யாரு? ஆமா மியான் எங்க, இங்கே என்ன நீ பண்ணிட்டு இருக்க, தள்ளு அப்படின்னு சொல்கிறான். பட் அப்பாவை டைட்டாக ஹக் பண்ணிட்டு, இல்லை இல்லை யூச்சன் எனக்கு உன்னை ரொம்பவே பிடிக்கும், தயவு செஞ்சு என்னை விட்டு போயிடாத, நான் உன்னை எவ்வளோ வருஷமாக லவ் பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியுமா, ஆனால் இது உனக்கு புரியவே இல்லை, ப்ளீஸ் ப்ளீஸ் நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துடலாம் அப்படின்னு ஹக் பண்ணிட்டு அழறா. அப்போ நம்ம ஹீரோயின் போலேர்னு கன்னத்தில் ஒன்று வைக்கிறாங்க. வச்சுட்டு, என்னம்மா நீ பண்ணிட்டு இருக்க, நானும் இவரும் ஒன்றா சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கோம், இன்னும் எங்களுக்கு Divorse ஆகலை புரியுதா, அதனால உன்னால என் ஹஸ்பண்ட் கூட இருக்க முடியாது, சாரி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்ப அவ, ஏய் நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் நான் அப்படிதான் போவேன், ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் எப்போவோ ஒன்று சேர்ந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை ஹீரோயின் கிஸ் பண்ணுறாங்க. ஹீரோவுக்கும் வந்து பிளான் புரிஞ்சிருது. உடனே ஹீரோவும் ஆமாம் நாங்கள் ஒன்று சேர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்கிறான். அப்போ அங்கே இருக்கவளுக்கு செம்ம கோவம் வந்துடுது. ஓஹோ நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டீங்களா, ம் இவன்லாம் ஒரு ஆளுன்னு இவன் பின்னாடி இனிமேல் நான் வருவேன்னு நினைக்கிறியா, இங்கே பாரு இவன் மட்டும்தான் உனக்கு கிடப்பான், ஆனால் அந்த ஷெங்கோட கம்பெனி அது ஃபுல்லாகவே எனக்கு தான், நாளைக்கே அந்த கம்பெனிக்கு நான் சிஇஓ ஆக போகிறேன், அப்போ நீ என்ன செய்கிறேன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்ல, போ போ அதெல்லாம் நான் பார்த்துப்பேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறாங்க. அவளுமே காண்டாகி அங்கேருந்து போயிடுறா. பட் அப்போ ஹீரோயின் ஹீரோ பார்த்து கொஞ்சம் தள்ளி போறியா அப்படின்னு சொல்கிறா. அவனும் ம் எனக்கு தெரியும் நீ இவ்வளோ நேரம் நடிச்சிட்டு தான் இருந்தேன்னு, ஆனால் நான் வெயிட் பண்ணுறேன் நீ என்னை மன்னிக்கிற வரைக்கும், ஆனால் உன்னை நான் விட்டு கொடுக்கறதா எனக்கு ஐடியாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கேருந்து போகிறான். Then next day ஆகுது. நெக்ஸ்ட் டே அந்த ஷெங் கம்பெனியில் பார்த்தா ஒரு பெரிய மீட்டிங் நடந்துட்டு இருக்கு. அந்த கம்பெனியில் இருக்க ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயின் ஸ்டெப் மதர் இருக்காங்க இல்லையா, அவங்க பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, என்னோட ஹஸ்பண்ட் இறந்து போகிறதுக்கு முன்னாடி இந்த கம்பெனியோட எல்லா ஷேர்ஸையுமே என் பொண்ணு பேரில் தான் எழுதி வச்சிருக்காரு. ஸோ அதுபடி பார்த்தா இனிமேல் இந்த கம்பெனிக்கு என்னோட பொண்ணு தான் சிஇஓவாக இருக்க போகிறா, நீங்களுமே அவளை ஏற்றுப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது இல்லை என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து வரா. உடனே ஸ்டெப் மதர் கேட்குறாங்க, உன்னை யார் இங்கே வர சொன்னது? உன் பேர்ல தான் என்னோட ஹஸ்பண்ட் ஒரு ரூபா கூட சொத்து எழுதி வைக்கலையே, அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு இங்கே வந்த, ஒழுங்கா வெளியே போ அப்படின்னு சொல்றா. உடனே ஹீரோயின், நான் எதுக்கு வெளியே போகணும், நான் ஒன்றும் சீட்டிங் பண்ணி உள்ளே வரலையே, நான் ஃப்ரெண்ட் டோர் வழியாக தான் உள்ளே வந்திருக்கேன், அதோட உங்கள் எல்லார்கிட்டையும் காமிக்கிறதுக்கு என்கிட்ட ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேப்பர்ஸ் எடுத்து, இங்கே பாருங்க, நீங்கள் எல்லாருமே இந்த கம்பெனியோட ஷேர் ஹோல்டர்ஸ், எங்கள் அப்பா இறந்து போகிறதுக்கு முன்னாடி இந்த சொத்து எல்லாத்தையுமே என் பேரில் தான் எழுதி வச்சாரு, ஆனால் இவங்க ரெண்டு பேரும் தான் சீட் பண்ணி அதை இவங்க பேருக்கு மாற்றிக்கிட்டாங்க, அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே இங்கே இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்குறா. பட் அந்த ஸ்டெப் மதர் கத்த ஆரம்பிச்சிடுறாங்க, நாங்கள் எதுக்கு மாற்ற போகிறோம், இப்போ இவ தான் சீட்டிங் பண்ணிட்டு இருக்கா, இவ சொல்றதெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு சொல்லும் போது, ஆ அப்படியா, ஆ ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேனே, அந்த லாயர் இருக்காருல்ல, அவரு உங்களை ரொம்ப மிஸ் பண்றாராம், நீங்க இல்லாம இப்பெல்லாம் அவரால் நைட்டு தூங்கவே முடியறது இல்லையா அப்படின்னு ஹீரோன்னு சொல்ல, ஏ மியா நீ என்ன பேசிட்டு இருக்க, வாய் மூடு, எனக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு அவ சொல்றா. ஓ உங்க ரெண்டு பேருக்கும் சம்மந்தம் இல்லையா, ஓகே ஓகே இப்போ இதை பார்த்தா என்னன்னு தெரிஞ்சிடும் அப்படின்னு அவ ஒரு வீடியோ எடுத்து காமிக்கிறா. பாருங்க என்னோட அப்பா கோமால இருக்கும் போது இவங்க ரெண்டு பேரும் எப்படி கொஞ்சிட்டு இருக்காங்கன்னு பாருங்க, இதுல இருந்து என்ன தெரியுது, இவங்க ரெண்டு பேரும் கூட்டு களவாணிங்கன்னு தெரியுதா அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, அதோட இவங்க நல்லா மாட்டிக்கிறாங்க. அங்க இருக்க மத்தவங்களுமே ஓ அப்படின்னா இவங்க சீட்டிங் பண்ணிருக்காங்களா அப்படின்னு பேசும்போது டக்குன்னு இந்த ஹீரோயின் தங்கச்சி இருக்கா இல்லையா, அவ சொல்றா, அம்மா நீ எதுக்குமா இப்படி பண்ண, நீ இந்த மாதிரி சீட்டிங் பண்ணுவான்னு நான் நினைச்ச கூட பாக்கலமா அப்படின்னு சொல்றா. ஒரு நிமிஷம் அந்த ஸ்டெப் மதரும் பார்த்துட்டு ஆ ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, ஆ ஐயோ மன்னிச்சிடுங்க, நான் இந்த மாதிரி சீட்டிங் பண்ணது என்னோட பொண்ணுக்கு தெரியவே தெரியாது, என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்றா. நம்ம ஹீரோயின் நல்லா நடிக்கிறாங்கடா அப்படின்னு பார்க்கும்போது உடனே ஹீரோயின் தங்கச்சி, சரி அதெல்லாம் இருக்கட்டும், நான் இந்த கம்பெனிக்கு சிஓ ஆகலைன்னா அது வேற விஷயம், ஆனா இவ சிஓவா ஆகக்கூடாது, ஏன்னா நம்ம கம்பெனியோட ரூல்ஸ் அது உங்களுக்கு ஞாபகம் இருக்குல்ல, நம்ம கம்பெனிக்கு சிஇஓ ஆகணும் அப்படின்னா அவங்க அட்லீஸ்ட் இங்க ஒரு மாசமாவது வேலை பார்த்துருக்கணும், ஆனா இவ கம்பெனி பக்கமே வந்தது இல்லையே, இதோட டெவலப்மெண்ட்காக இவ எதுவுமே செஞ்சது இல்லையே அப்படின்னு அவ சொல்றா. யார் சொன்னது அவ எதுவும் செய்யலைன்னு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஹீரோ வந்துட்டு இருக்கான். அவன் வந்து ஹலோ, ஆக்சுவலி என்னோட பேர் யூஜங், இந்த கம்பெனியோட ஷேர்ஸ்ல எனக்கு அதிகமான பங்கு இருக்கு, அது மட்டும் இல்லாம இதோ இங்க இருக்காளே மியான், இவ என்னோட ஒய்ஃப், அண்ட் இவ இந்த கம்பெனி முன்னேறணுன்றதுக்காக கடந்த ஒரு வருஷமா நிறைய ப்ரொபோசல்ஸ் எடுத்துட்டு வந்து கொடுக்குறா. ஆனா இங்க இருக்க சில பேர் தான் அந்த ப்ரொபோசல்ஸை அக்செப்ட் பண்ணவே மாட்றாங்க. ஒருவேளை அவ சொல்லியிருந்த ஐடியா எல்லாத்தையும் இவங்க ஃபாலோ பண்ணியிருந்தாங்கன்னா இந்த டைம் இந்த கம்பெனி இன்னுமே பெருசா வளர்ந்துருக்கும். ஸோ நீங்க எல்லாருமே என்னோட ஒய்ஃபை இந்த கம்பெனியோட சிஇஓவா ஏத்துப்பீங்கன்னு நம்புறேன். பட் ஒருவேளை என் ஒய்ஃப் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா உங்களோட எல்லா ஷேர்ஸையும் எடுத்துடுங்க, அந்த ஷேர்ஸ்லாம் நான் வாங்கிக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு ஹீரோ செக் வைக்கிறான். பட் அப்படியுமே இந்த தங்கச்சி சும்மா இல்லை. இங்கே பாருங்க, உங்கள் இஷ்டத்துக்கு எல்லாரையும் இங்கே சிஇஓவை வைக்க முடியாது, இந்த கம்பெனி ரூல் படி கடந்த ஒரு மாசமா இந்த கம்பெனியில் வேலை பார்த்துருக்கணும், அதோட இந்த கம்பெனியோட டெவலப்மெண்ட்டுக்கு அவங்க அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜாவது ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துருக்கணும், ஆனால் இவ எதுவுமே கொடுக்கலையே, அப்படி இருக்கும்போது இவளை சிஇஓவாக ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்ல, அப்படின்னா சரி, எனக்கு ஒரு மாதம் டைம் கொடுங்க, அதுக்குள்ளே இந்த கம்பெனியை நான் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டெவலப் பண்ணி காட்டுறேன், அப்படி இல்லைன்னா எனக்கு இந்த சிஓ போஸ்டிங்கே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கேருந்து போகிறாங்க. அதோட நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் வெளியே வராங்க. அப்போ ஹீரோயின் சொல்கிறாங்க, thanks நீ வந்து ஹெல்ப் பண்ணதுக்கு, இல்லைன்னா அங்கே இன்னுமுமே பிரச்சனையாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறா. அப்போ ஹீரோ, அதெல்லாம் இருக்கட்டும், நீ பேசாமல் ஏன் கூட வந்துடுறேன், உனக்கு நான் இன்னும் நிறைய ஹெல்ப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறான். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்லும் போது அங்கேருந்து ஒருத்தவங்க வந்து, மேடம் நீங்கள் மேனேஜர் போஸ்டிங்க்கு ரெஸ்யூம்ஸ் வாங்கிட்டு வர சொன்னீங்கல்ல, அதெல்லாம் இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ ஹீரோ, ஓ நீ மேனேஜர் தேடிட்டு இருக்கியா, நான் வேணும்னா ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்குறான். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்லும் போது ஹலோ அப்படின்னு ஒரு சவுண்டு. பார்த்தா அங்கே வென்சோன்னு சொல்லி ஒருத்தர் வந்துட்டு இருக்காரு. அவரு நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு, ஹே வென்சோ நீ எப்படி இருக்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா ஓடி போறாங்க. அவருமே, ஆ நான் நல்லா இருக்கேன், ஆனால் நீ தான் கொஞ்சம் கூட மாறவே இல்லை, அதே மாதிரியே இருக்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. பட் அங்கே இருக்கிறது யாருன்னு பார்த்தா நம்ம ஹீரோயினோட எக்ஸா. ஆக்சுவலி இவங்க காலேஜில் ஒன்றா படித்தவங்களாம். இப்போ நம்ம ஹீரோ இவரை பார்த்த உடனே செம்ம காண்டாகிறாரு. பட் அப்போ ஒரு ஃப்ளாஷ்பேக். அது என்னன்னா, இவன் இந்த பிளேஸ்க்கு வரதுக்கு முன்னாடி நம்ம ஹீரோவோட தாத்தாவை மீட் பண்ணிட்டு தான் வந்திருப்பாரு. ஆக்சுவலி ஹீரோட தாத்தா தான் இவரை வர வச்சதே. இப்போ இவர் என்ன சொல்றாருன்னா, இங்க பாருப்பா, பாவம் மியான் இப்போ ரொம்ப கஷ்டத்துல இருக்கா, அவளுக்கு ஒரு டேலண்டான மேனேஜர் தேவைப்படுது, எனக்கு தெரியும் நீ கொஞ்சம் பெரிய பெரிய கம்பெனியில் மேனேஜராக ஒர்க் பண்ணியிருக்கன்னு, பட் ப்ளீஸ் அவளுக்காக நீ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லுவார். பட் இவன் உடனே, அது வந்து தாத்தா உங்களுக்கு தெரியாதது எதுவும் இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் ஏற்கனவே லவ் பண்ணி பிரேக்கப் ஆயிடுச்சு, ஆனால் இப்போ கூட என்னோட மனசில் மியான் தான் இருக்கா தாத்தா அப்படின்னு சொல்ல, அட அதை நினச்சலாம் நீ எதுவும் கவலைப்படாத, என்னோட பேரன் தானே அவளை கல்யாணம் பண்ணியிருக்கிறது, என்னன்னு தெரியல அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரே பிரச்சனையா இருந்துகிட்டு இருக்கு, அநேகமா நீயும் மியானும் தான் ஒன்று சேர போறீங்கன்னு நினைக்கிறேன், ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் Divorse ஆக போகுது, ஆனால் இப்போதைக்கு அதை பற்றி நம்ம பேச வேணாம், அவளுக்கு உன்னோட ஹெல்ப் தேவைப்படுது, ஸோ நீ அவளுக்கு போய் கொஞ்சம் மேனேஜராக வேலை பார்க்குறியா அப்படின்னு அவர் தான் ரிக்வஸ்ட் பண்ணி இந்த பிளேஸ்க்கு வர வச்சிருப்பாரு. ஸோ ஹீரோயினுமே இப்போ வென்சோ கிட்ட, ரொம்ப thanks, நீ அப்ராட்லலாம் வேலை பார்த்துருக்க, பட் எனக்காக நீ இவ்வளோ தூரம் வந்திருக்க, உனக்கு ரொம்ப ரொம்ப thanks அப்படின்னு சொல்கிறா. அப்பா அவன், ஆக்சுவலி நான் அப்ராட் போனதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுறேன், ஏன் தெரியுமா, ஏன்னா நான் அப்ராட் போகலைன்னா நீ என் கூடவே இருந்திருப்பல்ல, நம்ம ரெண்டு பேருக்கும் பிரேக்கப்பே ஆகியிருந்திருக்காதுல்ல, மியான் நான் உன்னை இப்பயுமே மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கையை பிடிக்கிறான். கையை எட்ரா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஹீரோ ஒரு சேரை தூக்கி வச்சுட்டு பாகுபலி மாதிரி வந்துட்டு இருக்காரு. இவங்களும் என்னடான்னு பார்த்தா, ஹே மிஸ்டர், கல்யாணம் ஆன பொண்ணோட கையை பிடிக்கிறது தப்புன்னு உனக்கு தெரியாதா, தலை தலை கொஞ்சம் கேப் விட்டு உட்காரு அப்படின்னு சொல்றான். அப்போ அங்கிருந்து ஒருத்தவங்க காஃபி எடுத்துட்டு வராங்க. வென்சோ சொல்றான், இல்ல இவ காஃபிலாம் குடிக்க மாட்டான்னு. உடனே ஹீரோ, அதெல்லாம் அவ காஃபி குடிப்பா, மனுஷங்க என்ன ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு நினைக்கிறியா, அவங்களோட டேஸ்ட்லாம் மாறும் அப்படின்னு ஹீரோ சொல்ல இவங்க ரெண்டு பேரும் முறைச்சிட்டு உட்காந்துருக்காங்க. அப்ப ஹீரோயின், அது நீங்கள் சாப்பிட்டுட்டே இருங்க, அதோ நான் வந்துடுறேன் அப்படின்னு நைஸாக அங்கேருந்து எஸ்கேப் ஆகுறாங்க. அப்போ ஹீரோ, பரவாயில்ல, நீ என்னோட ஒய்ஃபுக்கு ஹெல்ப் பண்ணணுன்றதுக்காக இவ்வளோ தூரம் வந்திருக்க, ஸோ அவளோட ஹஸ்பண்டா உனக்கு thanks சொல்ல வேண்டியது என்னோட கடமை, thanks அப்படின்னு சொல்கிறான். அப்பா இவன், என்னது தேங்க்ஸா, ஆனால் உனக்கும் அவளுக்கும் ஏதோ பிரச்சனைன்னு நான் கேள்விப்பட்டனே அப்படின்னு அவன் சொல்கிறான். இங்கே பாரு, அதெல்லாம் எதுவும் கிடையாது, நீ மறுபடியும் மியான் கூட சேரணும்னு ஏதாவது ஐடியா வச்சிருந்த அப்படின்னா அதை கிவ் அப் பண்ணிட்டு தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பிடு அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். நான் எதுக்கு போகணும், ஆக்சுவலி நீங்கள் ரெண்டு பேரும் தான் ரொம்ப வருஷமாக ஒரு தப்பான மேரேஜ் லைஃப்பில் இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். ஸோ இந்த டைம் என்னோட மியானை நான் விட்டு கொடுக்கறதா இல்லை. ஏய் நீ யார் முன்னாடி பேசிகிட்டு இருக்க, அவள் என்னோட ஒய்ஃப் அப்படின்னு இவன் சொல்ல, அவள் என்னோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட், ஆக்சுவலி அவளோட ஃபர்ஸ்ட் லவ்வே நான் தான் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுற நிலமையில இருக்கும் போது, ஹே என்ன நல்லா பேசிகிட்டு இருக்கீங்க போல அப்படின்னு ஹீரோயின் அந்த பிளேஸ்க்கு வராங்க. உடனே ஹீரோ, ஆ ஆமாம் ஆமாம், ஆக்சுவலி இவன் கூட பேசும்போது என்னோட பழைய ஃப்ரெண்டு கூட பேசுகிற ஃபீலிங் எனக்கு வருது, நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் வரீங்களா, நம்ம ட்ரிங்க் பண்ணலாம் அப்படின்னு அவர் கேட்க நம்ம ஹீரோன்னு சொல்கிறாங்க, இல்லை இல்லை ஆக்சுவலி வின்சோக்கு ட்ரிங்க் பண்ணுற பழக்கமே கிடையாது அப்படின்னு. பட் வின்சோ சொல்கிறான், இல்லை பரவாயில்ல, இவருக்கு நான் ட்ரிங்க் பண்ணணும்னு அவ்வளோ ஆசையாக இருக்குது அப்படின்னா பரவாயில்ல, நான் இவர் கூட ஒரு கப் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறான். பட் ஹீரோயின் என்னடா இவன் திடீர்னு ட்ரிங்க் பட் ஹீரோயின் என்னடா இவன் திடீர்னு ட்ரிங்க் பண்ணுறேன்னு சொல்கிறான் அப்படின்னு யோசிக்கும் போது ஒயினுமே வருது. பட் அவன் ஆஃப் கிளாஸ் தான் குடிக்கிறான், அதுக்கே ஃபுல் மட்டே ஆயிடுறான். அப்போ ஹீரோ, பாத்தியா இந்த குப்பைங்களெல்லாம் இங்கே தூக்கிட்டு வந்துட்டு இருக்க நீ, ஆனால் நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு அவன் சொல்கிறான். என்ன பேசணும் உனக்கு? இல்லை தாத்தா வந்து என் மேலே ரொம்ப கோவமாக இருக்காரு, நான் உன் மனசை உடச்சிட்டேனா அதனால அவர் என் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காரு, சரியாக சாப்பிடக்கூட மாட்டுறாரு தெரியுமா, எனக்கு அவரை நினச்சி கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். சரி அதுக்கு நான் என்ன பண்ணணும்? நீ எதுவும் பண்ண வேணாம், என் கூட வீட்டுக்கு வந்துரு, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்க மாதிரி ஒரு வீடியோ கால் பண்ணி பேசிடுவோம், அதுக்கப்புறம் அவர் சரியாயிடுவார். நான் எதுக்கு வரணும், நீயே பேச வேண்டியது தானே. ஏய் தாத்தா என்ன அவ்வளோ முட்டாளா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா வீடியோ காலில் பேசினா தானே நம்ம மறுபடியுமே ஒன்று சேர்ந்துட்டோன்னு அவர் சந்தோஷப்படுவார். ப்ளீஸ் தாத்தாவுக்காக ஒரே ஒரு டைம் என் வீட்டுக்கு வாயேன், ஒரே ஒரு கால் பண்ணிட்டு நீ கிளம்பிடு அப்படின்னு அவன் சொல்கிறான். ஹீரோனும் சரி கால் பேசி முடித்த உடனே நான் கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீட்டுக்கு போகிறாங்க. அதோட ரெண்டு பேருமே வீடியோ கால் பண்ணி பேசுகிறாங்க. அவங்க தாத்தா, பரவாயில்லையே நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டீங்க, ஏம்மா நீ எனக்காக தான் உன்னை மன்னிச்சிட்டியா அப்படின்னு தாத்தா கேட்குறாரு. ஆ இல்லை தாத்தா உங்களுக்காகன்னு இல்லை, ஆக்சுவலி இவர் என்கிட்ட மன்னிப்பு கேட்டாரா அதனால தான் நான் மன்னிச்சிட்டேன் இல்லை அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, ஆமாம் ஆமாம் அப்படின்னு ஹீரோ கிஸ் பண்ண வரான். ஏ என்னது அப்படின்னு ஹீரோயின் கேட்க, கமான் கமான் ஆக்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இவன் டக்குன்னு போய் கிஸ் பண்ண இவன் பிடிச்சி கிள்ளி விட்டுடுறா. அப்போ ஹீரோ ஐயோ வலிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு, ஆ தாத்தா அது எங்களுக்குள்ள எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடுச்சு, நான் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணுறான். அப்போ ஹீரோயின் ஓகே நம்ம டீலிங் முடிஞ்சுது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ ஹீரோ ஆ ஐயோ என் தலை பயங்கரமாக வலிக்குது, ஐயோ ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்கிறான். ம் உனக்கு தானே வலிக்கும் அப்படின்னு ஹீரோயின் தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க.
How sweet, உனக்கு என் மேலே எவ்வளோ அக்கறை அப்படின்னு அவன் தண்ணியை குடிச்சா செம்ம புளிப்பு. சீ இது என்ன தண்ணி அப்படின்னு கேட்குறான். இல்லை நீ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ட்ரிங்க் பண்ணல, அதான் உனக்கு போதை ஏறி தலைவலிக்குதோன்னு நினச்சி வினிகர் வாட்டர் எடுத்துகிட்டு வந்தேன், வேற எதுவும் கிடையாது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறா. ஏய் ப்ளீஸ்ப்பா, என்னப்பா இன்னைக்கு ஒரே ஒரு நைட்டு ஒரே ஒரு நைட்டு என் வீட்டில் இரு ப்ளீஸ், உன்னை கெஞ்சி கேட்குறேன், உனக்காக நான் எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கேன், எனக்காக இது கூட பண்ண மாட்டியா அப்படின்னு அவன் ஹக் பண்ணிகிட்டே கேட்குறான். இவளும் சரி இன்னைக்கு நைட்டு நான் இங்கே தங்குறேன், ஆனால் நீ ஹாலில் தான் தூங்கணும், ரூம்குள்ளே வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறா. பட் அந்த டைமில் நம்ம ஹீரோ ஹீரோயினோட வீட்டு சாவி இருக்கும், அதோட அடையாளத்தை எடுத்து வச்சுக்கிறாரு. Then next day ஆகுது. நம்ம ஹீரோயின் வென்சோ கூட பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோயின் சொல்கிறாங்க, ஆக்சுவலி அப்ராட்ல இருக்க ஒரு கிளைண்ட் ஒருத்தர் என்னை மீட் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு, நான் போய் அவரை பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறா. நானும் கூட வரட்டுமா? இல்லை இல்லை வேணாம், நான் மட்டும் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ கிளம்பி போறா. ஆனால் அங்கே நின்றுட்டு இருக்கிற தில்லி, அதான் நம்ம ஹீரோவை ஏற்கனவே ஒருத்தி கல்யாணம் பண்ணுறதா இருந்தால அவளோட அண்ணன் நின்றுட்டு இருக்கான். பாவம் ஹீரோயின் நல்லாவே மாட்டிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஹீரோ ஹீரோயினுக்கு கால் பண்ணி பார்த்துட்டே இருக்காரு, ஃபோன் போகவே இல்லை. உடனே வந்து வின்சோக்கு கால் பண்ணி விசாரிக்கிறாரு. அப்போ வின்சோவும், ஆ நான் இப்போதான் விசாரிச்சு பார்த்தேன், அது யாரோ லீயாமே, அப்படி ஒரு கிளைண்ட் வந்திருக்காராம், அவரை பார்க்கணுன்றதுக்காக அவ போயிருக்கா அப்படின்னு சொல்ல, எனது லீயா அப்படின்னு ஹீரோ ஷாக் ஆயிடுறாரு. இங்க வந்து ஹீரோயினை கட்டி போட்டு வச்சு அவன் கொடுமைப்படுத்திட்டு இருக்கான். அப்ப ஹீரோயின் சொல்றாங்க, இங்க பாரு, நீ மட்டும் என்னை கொடுமைப்படுத்துறன்ற விஷயம் அவனுக்கு தெரிஞ்சுது, அதோட யூச்சன் உன்னை சும்மா விட மாட்டான் அப்படின்னு சொல்ல, ஐயோ எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, இங்க பாரு நான் உன்னை அப்படி கொடுமைப்படுத்த தான் செய்வேன், நானும் வெயிட் பண்ணி பார்க்குறேன் யூச்சன் என்னதான் செய்யறான்னு அப்படின்னு கிட்ட போகும்போது நிறுத்து அப்படின்னு சவுண்டு. பார்த்தா அங்கே ரெண்டு ஹீரோஸ் என்ட்ரி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோ வென்சோ கிட்ட, என்ன வென்சோ சண்டை போடுவியா அப்படின்னு கேட்க, உன் வேலையை பாடுறா அப்படின்னு அவன் போய் சண்டை போட ஆரம்பிக்கிறான். தென் சீனை கட் பண்ணா இவங்க மூணு பேருமே ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அப்போ ஹீரோயின், ரொம்ப thanks, நீங்கள் ரெண்டு பேரும் வரலன்னா ரொம்ப பிரச்சனையாகிருக்கும் அப்படின்னு சொல்ல, விடு விடு இதுக்கெல்லாம் யாராவது thanks சொல்லுவாங்களா அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு அப்படியே நைஸாக ஹீரோயின் கிட்ட, நீ என் கூட வீட்டுக்கு மட்டும் வந்துரு, அது மட்டும் போதும் அப்படின்னு சொல்கிறான். இதை வென்சோ கேட்டுட்டு அப்படின்னு சொல்ல, ஐயோ வென்சோ உனக்கு என்னாச்சு? இல்லை என்னன்னு தெரியல, நெஞ்சு ரொம்ப வலிக்குது, மூச்சு விடவே முடியல அப்படின்னு வென்சோ சொல்ல, ஐயோ என் தலை ரொம்ப வலிக்குது அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். எனது தலை வலிக்குதா? ஆமாம் என் தலை வலிக்குது, நெஞ்ச வலிக்குது, ஐயோ கையை வேற வலிக்குது அப்படின்னு சொல்ல, ஐயோ என் காலை வலிக்குது, கால் உடஞ்சிருச்சு போல அப்படின்னு வென்சோ சொல்கிறான். என்னடா இவங்க மாற்றி மாற்றி வலிக்குதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அப்போ டாக்டர் வந்து, உங்கள் ரெண்டு பேருக்கும் ஸ்கேன் எடுத்தாச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை, லைட்டாக ஸ்க்ராச்சஸ் தான் இருக்குது, ஆயின்மெண்ட் போட்டால் சரியாகிடும் அப்படின்னு சொல்ல, ம் இதுக்கு தான் இவ்வளோ பந்தா பண்ணாங்களா அப்படின்னு ஹீரோயின் உடனே சரி நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வென்சோவும் வா நான் உன்னை ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ நம்ம ஹீரோ சரி பார்த்து போ அப்படின்னு சொல்லிடுறான். ஹீரோயினும் என்னடா இவன் சண்டை போடாமல் சைலண்ட்டாக அனுப்பி வைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க.
வந்து பார்த்தா ஹீரோயினுக்கு முன்னாடியே ஹீரோ அங்கே அவ்வளோ சாப்பாடு வாங்கி வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஹீரோயின் கிட்ட வந்து, ஏ திருட்டு பயலே, எப்படா உள்ள வந்த அப்படின்னு கேட்குறாங்க. ம் வந்த உடனே கேட்குற கேள்வியா இது, உட்காரு உட்காரு வந்து சாப்பிடு, உனக்காக நான் எவ்வளோ சமைச்சு வச்சிருக்கேன் பாரு அப்படின்னு சொல்கிறான். பார்த்தா அவ்வளோ டிஷ் இருக்கு. ஹீரோயினும், இதெல்லாம் நீயா சமைச்ச? ஆமா நான் தான் சமைச்சேன். இல்லை என்னால் நம்ப முடியலையே அப்படின்னு எல்லாத்தையும் ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு, ஆய் இது எல்லாமே நீ ரெஸ்டாரண்ட்ல இருந்து தானே வாங்கின, போய் தானே சொல்கிற அப்படின்னு கேட்குறாங்க. கண்டுபிடிச்சிட்டியா? ஆனால் அதுக்காக என்னை குறைச்சி மதிப்பிடாத, உனக்காக நான் சமைக்கணும்னு ட்ரை பண்ணேன், ஆனால் என் கையை வெட்டிக்கிட்டேன் பாரு அப்படின்னு சொல்கிறான். எடுத்து பார்த்தா எந்த காயமும் இல்லை. ஏங்க காயம் எங்கே போணுச்சு, ஓடிடுச்சா அப்படின்னு ஹீரோயின் கேட்க, அது எனக்கு எப்போதும் ஃபாஸ்ட்டாக ரெக்கவர் ஆகும், ஸோ சீக்கிரமாகவே சரியாயிடுச்சு அப்படின்னு அவன் சொல்கிறான். அப்படியா, அதெல்லாம் இருக்கட்டும், என்னோட வீட்டு சாவி நீ தானே வச்சிருக்க, ஒழுங்கா கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஹீரோ, ஐயோ ஐயோ என் தலையை வலிக்குது வலிக்குது அப்படின்னு சொல்கிறான். ஸோ உனக்கு ஒழுங்கா கூட நடிக்க தெரியாதா, நீ ரொம்ப மோசமாக நடிக்கிற, ஐயோ எனக்கு தலையை ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து ரூமில் படுத்துடுறான். ஏய் இது ஏன் ரூமு, வெளியே போறியா இல்லையா அப்படின்னு இவ கேட்கும் போது டக்குன்னு அவன் இழுத்துட்டு, எனக்கு தான் உடம்பு சரியில்லைல, ஏன் இப்படி நடந்துக்கிற, அதோட உன் பர்ஃப்யூம் ஸ்மெல் நல்லா இருக்கு அப்படின்னு கிட்ட வரும்போது, அப்படியா இந்த இந்த பர்ஃப்யூமை வச்சுக்கோ அப்படின்னு ஹீரோயின் அங்கிருந்து போக, இந்த ஸ்மெல் நல்லா தான் இருக்கு அப்படின்னு ஹீரோ படுத்துடுறான். Then next day ஆகுது. நம்ம ஹீரோயின் ஆஃபீஸில் இருக்காங்க. அப்போ அவங்க சேடாக உட்காந்துருக்க, என்னாச்சு அப்படின்னு வென்சோ கேட்குறான். அது இல்லை, எங்கள் அப்பா இருந்த வரைக்கும் ஃபேப்ரிக் பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டாரு, ஆனால் அது நடக்குமான்னு தான் தெரியல அப்படின்னு சொல்கிறா. வென்சோவுமே, இல்லை இப்போதைக்கு நீ டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டெவலப் பண்ணி கொடுக்கறத ஃபஸ்ட்டு பாரு, ஃபேப்ரிக்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். பட் இருந்தாலுமே ஹீரோயினுக்கு சேடாக தான் இருக்குது. அந்த டைமில் தாத்தா கிட்டேருந்து கால் வருது. அவர், என்னம்மா உனக்கும் யூச்சனுக்கும் ஏதாவது சண்டையா, அவன் காலங்காத்தாலே பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு கிளம்பிட்டான், எங்கே போனானே தெரியலம்மா அப்படின்னு சொல்கிறாரு. ஹீரோயினும் இவன் எங்கே போயிருப்பான் அப்படின்னு யோசிச்சுட்டு, இல்லை தாத்தா எனக்கும் அவருக்கும் எந்த சண்டையும் இல்லை, ஏதாவது வேலை வந்திருக்கும் தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. தென் இப்படியே கொஞ்ச நாள் ஆகுது. நம்ம ஹீரோ ஹீரோயினை பார்க்க வரவே இல்லை. ஹீரோயினும் என்னாச்சு, இவன் திடீர்னு எங்கே போனான், எதுக்கு என்னை பார்க்க வரவே இல்லை, ஆ நான் எதுக்கு இவனை நினச்சி கவலைப்படணும், அவன் எங்கேயோ போகட்டும் அப்படின்னு நினச்சிட்டு ஹீரோயின் வேலை பார்க்குறாங்க. அப்போ பார்த்தா காலிங் பெல் அடிக்கிற சவுண்டு கேட்குது. போனால் அந்த இடத்துல ஹீரோ நம்ம ஹீரோயின் கேட்டாங்க இல்லையா ஃபேப்ரிக், அதை வாங்கிட்டு வந்திருக்காரு. ஹீரோயினும், ஆட இது எனக்கு வேணும்னு உனக்கு எப்படி தெரியும்? ம் உனக்கு என்ன வேணும்னு எனக்கு எல்லாமே தெரியும், ஆனால் உனக்காக கஷ்டப்பட்டு நான் நாடு நாடாக அலைஞ்சு ஒரு நல்ல ஃபேப்ரிக்காக வாங்கிட்டு வந்திருக்கேன், உனக்கு பிடிச்சிருக்கு தானே அப்படின்னு கேட்குறான். ஹீரோயினும் ரொம்ப thanks, எனக்கு இந்த ஃபேப்ரிக் ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறா. அப்போ ஹீரோ, சரி நான் கொஞ்ச நாளாக இங்கே வரல, என்னை மிஸ் பண்ணியா அப்படின்னு கேட்குறான். அது அது அதெல்லாம் இல்லை, நான் ஆல்மோஸ்ட் உன்னை மறந்துட்டேன் தெரியுமா அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. மறந்துட்டியா, அப்போ ஞாபகப்படுத்த வேண்டியதுதான் அப்படின்னு ஹீரோ போய் கிஸ் பண்ண ஹீரோயினுக்கும் தடுக்க மனசு இல்லை, அப்படியே கிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டாக இதோட இந்த எபிசோட் முடியுது. ஓகே, நெக்ஸ்ட் என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம். பாய்.